மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு, வெந்தயம், உளுந்து, எண்ணெய், மஞ்சத்தூள், பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, குழம்பு மிளகாய்த்தூள், மீன், புளி தண்ணி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். எண்ணெய் ஊற்றிக்கினாங்க, கடுகு போட்டுக்கிறாங்க.
கடுகு, வெந்தயம், ஜீரகம். ஜீரகம் போட்டியா?
ம் வதங்கலாம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மஞ்சள்
மஞ்சத்தூள் சேர்த்துக்கினாங்க. சூப்பராக வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ புளி தண்ணி க சேர்க்க போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பழம்புளி தான் ஃப்ரெண்ட்ஸ், கலர் வந்து கருப்பாக இருக்குன்னு நினைக்காதீங்க.
பழைய புளி.
பழம்புளி சேர்த்து குழம்பு வைக்கிறோம்.
நான் தண்ணி ஊற்றலாமா?
மிளகாத்தூள் சேர்த்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உப்பு சேர்க்க போகிறாங்க, சேர்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ் குழம்புக்கு தேவையான உப்பு. இப்போ தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூடி போட்டுக்கலாம். ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மூடி எடுத்தாச்சு. குழம்ப கிளறி விடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் குழம்பு கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ மீன் போட்டுக்க போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீனெல்லாம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.